வணக்கம் உறவுகளே. தமிழ்நாட்டில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ஒவ்வொரு கட்சியும் பல கோடி செலவு பண்ணி பல யூக அமைப்பாளர்களை அமர்த்தி பல நாடகங்களை அரங்கேற்றி கொண்டிருக்கிறது. அதில் ஒன்று திமுகவுக்கு ஒரே மாற்று நான் தான் என்று நடிகர் விஜய் அறைகூவல் விட, அதற்கு தகுந்தாற்போல் அடுத்த சில தினங்களில் டிவி சேனல் பத்திரிகைகளில் கருத்து கணிப்பு வெளிவந்ததை அனைவரும் கண்டு களித்தோம். நமக்கும் ஒரு ஆசை, நாமும் ஒரு கருத்து கணிப்பு நடத்தலாம் என்று தோன்றியது. மற்றவர்கள் நடத்திய கருத்து கணிப்பில் சில கட்சிகளை தமிழ்நாட்டில் இல்லாத மாதிரி காட்டியிருந்தார்கள். ஏன் அதே கட்சியை வைத்து ஒரு கருத்து கணிப்பு நடத்தினால் என்னவென்று தோன்றியது. அதன் வெளிப்பாடுதான் நீங்கள் இக்காணொலியில் காணப்போவது. கடைசி வரை கண்டுகளியுங்கள், ஏனென்றால் கடைசியில்தான் பல விடயங்கள் உங்களுக்கு காத்திருக்கின்றது. இக்கருத்து கணிப்பு பல நடுநிலையாளர்கள், அறம் சார்ந்த பெரியோர்கள், தாய்மார்கள், அறிஞர் பெருமக்கள், உழைப்பாளிகள், நடுவு நிலைமையாளர்கள், ஊடகவியலாளர்கள், இயற்கை ஆர்வலர்கள் ஆகியவர்கள் கூறிய கருத்தை கொண்டு தீர்மானிக்கப்பட்டது. அவர்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றி. வாருங்கள், உள்ளே செல்வோம். நண்பர்களே, முதலில் நடிகர் விஜயின் தவெக பற்றி பார்ப்போம். இந்த வெற்றி தலைவர் 8% மக்களின் வாக்குகளை பெற்று 5ஆம் இடத்தில் உள்ளார். இவரை பற்றி மக்கள் கூறியது, கட்சி ஆரம்பித்து நாடாளுமன்ற தேர்தல், விக்கிரவாண்டி தேர்தல், ஈரோடு இடைத்தேர்தல் என எந்த தேர்தலிலும் போட்டியிடாமல் கட்சியின் வலிமையை காட்டாமல் மறைத்தது. கோடிக்கணக்கான தன் திரைப்பட வருமானத்தை தியாகம் செய்துவிட்டு கட்சி அறிவித்ததில் இருந்து 2 வருடங்களாக மக்களோடு மக்களாக தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் சென்று போராடி கொண்டிருப்பது போல் சித்தரிப்பது. பல கோடி கணக்கான பணங்களை கொட்டி பிராண்டிங் மாஸ்டர்களை கொண்டு ரசிகர்களை உற்சாகப்படுத்தி விளம்பரம் செய்து ஆட்சியை பிடிப்பது. எல்லா கட்சி கொள்கைகளையும் தன் கொள்கைகளை ஆக்கி யாருக்கும் கோபம் வராமல் தன் படம் எல்லா மாநிலங்களிலும் ஓட வேண்டும் என்று கட்சி கொள்கையை உருவாக்கி இருப்பது. நாட்டில் இந்திய தேசியம், திராவிடம், தமிழ் தேசியம் என்ற சித்தாந்தங்கள் இருக்கும் பொழுது அதில் இணைந்து மக்களுக்கு நன்மை செய்வதை விட்டுவிட்டு, இதற்கு முன் நடந்த சட்டமன்ற தேர்தலில் கமலஹாசன் டிவியை உடைத்து திமுகவை வீழ்த்துவேன் என்று வேடமிட்டு தமிழ் தேசியத்திற்கு வரவேண்டிய வாக்குகளை வரவிடாமல் தடுத்து குழப்பியது போல் இந்த 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தமிழ் தேசியத்திற்கு வரவேண்டிய வாக்குகளை வரவிடாமல் தடுப்பதற்கு இவரை பயன்படுத்துகிறார்கள் என்ற சந்தேகம் தமிழ்நாட்டு மக்களுக்கு உள்ளது. அன்று கமலஹாசன், இன்று விஜய் என்று மக்கள் நன்கு புரிந்து வைத்துள்ளார். மக்கள் 8% வாக்குகளை அளித்துள்ளார்கள். வாழ்த்துக்கள்.
அடுத்து நாம் காணப்போவது திரு அண்ணாமலை அவர்கள். இவர் 4ஆம் இடத்திற்கு, அதாவது 9% வாக்குகளை கொடுத்து இவரை 4ஆம் இடத்தின் வெற்றி வீரராக தேர்ந்தெடுத்து உள்ளனர். இவருக்கு பரவலாக மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு உள்ளது. ஆனால் மதவாத கட்சியில் இருக்கக்கூடாது என்று மக்கள் விரும்புகிறார்கள். நல்ல அரசியல் அறிவும் திறமையும் ஊழலை ஒழிக்கும் வலிமையும் கொண்ட இவர் தமிழர் நலனுக்கு உழைக்க வேண்டும் என்று பெரும்பாலான மக்கள் தெரிவித்தனர். மேலும் சிலர் திரு சீமான் அவர்களோடு சேர வேண்டும் என்கிறார்கள். வாழ்த்துக்கள் திரு அண்ணாமலை அவர்களே. அடுத்து 3ஆம் இடம் பிடிப்பவர் திராவிட மாடல் அப்பா ஸ்டாலின் அவர்கள். இவரை பற்றி மக்கள் கூறியது ஏராளம். இதை தனி காணொலியில் பின்னர் வெளியிடுகிறோம். இருந்தாலும் சிலவற்றை நேரம் கருதி சுருக்கமாக கூறுகிறோம். இவரது சாதனையாக டாஸ்மாக் சாராய வியாபாரத்தை பெருக்கியது, இந்தியாவிலேயே சாராயம் தயாரிப்பதும் விற்பதும் இவர்களே என்று மக்கள் பெருமைப்பட கூறினார்கள். எங்கு சென்றாலும் மக்கள் பரவலாக யார் அந்த சார் என்ற கேள்வியை எங்களிடம் கேட்டார்கள். மேலும் தமிழ்நாட்டின் கடனை 9.5 லட்சம் கோடியாக உயர்த்தி இருப்பது ரொம்ப பெருமையாக கூறினார்கள். நாங்கள் அவர்களிடம் இன்னும் ஒரு வருடம் உள்ளது, மேலும் இந்த தொகை உயரும் என்று உற்சாகப்படுத்தினோம். நீட் தேர்வு ரகசியம், மதுக்கடைகளை ஒழிப்பது போன்ற பல பொய்யான வாக்குறுதிகளை எப்படி எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டோம் என்று ஒரு சிலர் கூறினார்கள். இப்படி பல பெருமைகளை கொண்ட இவருக்கு முதல்வராகும் தகுதியில் 21% வாக்குகள் கொடுத்து 3ஆம் இடத்தை மக்கள் கொடுத்துள்ளார்கள். வாழ்க திரு ஸ்டாலின் அவர்களே. அடுத்து திரு எடப்பாடியார் அவர்கள் 26% மக்கள் வாக்குகளை பெற்று முதலமைச்சர் ஆகும் போட்டியில் 2ஆம் இடத்தில் தகுதி பெற்றுள்ளார். இவரின் ஆட்சிக்கும் திரு ஸ்டாலின் ஆட்சிக்கும் பெரிய வேறுபாடு இல்லை என்று மக்கள் தெரிவித்தார்கள். மேலும் ஸ்டாலின் யார் அந்த சார் என்று ஸ்டாலினை கேட்பது போல் இவரை பொள்ளாச்சி பற்றி கேட்கிறார்கள். ஊழல், சாராயம் விற்பது, தயாரிப்பது, மணல் கொள்ளை இந்த தலைப்புகளில் திமுக 100% என்றால் இவர்கள் 70% என்று மக்கள் கருத்து தெரிவித்தார்கள். இப்படி இருந்தாலும் மக்கள் அண்ணா திமுகவிற்கு 26% வாக்குகள் கொடுத்து 2ஆம் இடம் கொடுத்துள்ளார்கள். வாழ்க எடப்பாடியார் அவர்களே.
அடுத்து நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கும் 2026ஆம் ஆண்டுக்கான முதல்வர் யார் என்பது சும்மா அதிருதில்ல. யாராவது ஏதாவது கொடுத்தால் அதை அறிவிக்காமல் விடலாம் என்று நினைத்தோம். ஆனால் நாங்கள் யார் என்றே யாருக்கும் தெரியாது. 2026ஆம் ஆண்டு என்ன நடக்கப் போகிறது என்பதை நான் கூறவில்லை, மக்கள் கூறுகிறார்கள். தென்னாட்டுடைய சிவனை போற்றி அவர் மகன் முருகன் அருளால் அவர் அருளிய அறிவிப்பை அவன் சார்பாக நாங்கள் அறிவிக்கிறோம். நாம் தமிழர் கட்சி திரு சீமான் அவர்கள் 36% மக்கள் வாக்குகளை பெற்று 2026ஆம் ஆண்டின் முதலமைச்சராக ஆகிறார். இவரது கொள்கை எல்லோருக்கும் தரமான கல்வி, மருத்துவம் முதலியவற்றை கிடைக்க செய்வது, இலவசங்களை ஒழிப்பது, டாஸ்மாக்கை ஒழிப்பது, மண், மலை, மலை, ஆறுகள் போன்ற இயற்கை வளங்களை காப்பது, இலஞ்சத்தை அடியோடு ஒழிப்பது, பெண்களுக்கு சம வாய்ப்பு கொடுப்பது, தற்சார்பு பொருளாதார முறையில் வருமானத்தை பெருக்குவது, ஓட்டுக்கு பணம் கொடுக்காமல் இருப்பது, தமிழ் மொழி, தமிழர் பண்பாடு, வரலாறுகளை கற்பிப்பது, காப்பது, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைவருக்கும் அந்த விகிதாச்சார முறையில் அரசாங்க சலுகைகளை பகிர்ந்தளிப்பது, பஞ்சமி நிலங்களை மீட்பது, மீனவர்கள் நலன் பாதுகாப்பது போன்ற கொள்கைகளை கூறி கடந்த 15 ஆண்டுகளாக மக்களோடு மக்களாக அரசியல் செய்யும் இவரை இந்த முறை நம்பி வாக்களிப்பதாக களத்தில் உள்ள மக்கள் கூறினார்கள். மேலும் பேனா சிலை, 8 வழி சாலை, பரந்தூர் விமான நிலையம் இவைகள் மூலம் பல லட்சம் கோடி அரசாங்கத்தின் பணம் விரயமாக்கப்படுவதை இவரால் தடுக்கப்பட்டுள்ளது. பல நச்சு ஆலைகள் இவரது போராட்டத்தால் நிறுத்தப்பட்டுள்ளன. ரூபாய் 1000 கோடி 40 சீட்டு என்று எதிர்க்கட்சிகளால் பேரம் பேசினாலும் எந்த பேரத்தையும் ஏற்காமல் தமிழ் மண்ணிற்கும் இனத்திற்கும் உழைப்பது உறுதியாக நின்று உழைப்பவர். நாட்டில் எல்லை மீறி அநியாயங்கள் நடக்கும் பொழுது கடவுள் அதை அழிக்க யாரோ ஒருவரை அனுப்புவார். அதுபோல் சீமான் ஒரு பிரபஞ்ச சக்தி. நினைத்து பாருங்கள், சாதாரணமான ஒருவன் எப்படி எல்லோரையும் எதிர்த்து நிற்க முடியும்? எப்படி அவரிடம் அறிவார்ந்த கருத்துக்கள் அருவி போல் கொட்டுகின்றன. எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் கேட்ட கேள்விகளுக்கு அத்தனைக்கும் பதில்.
களம் எப்படி அவருக்கு சாதகமாக அமைகிறது? 1.5 லட்சம் ஈழ மக்களை சித்திரவதை பண்ணி கொத்துக்குண்டு போட்டு கொன்ற அந்த ஆத்மாக்கள் அவரிடம் உள்ளதா? தமிழ் இனத்தை காக்க மடிந்த மாவீரர்கள் ஆத்மா அவரிடம் உள்ளதா? இல்லை, மண்டியிடாத மானமாக வாழ்ந்த தமிழினத்தின் வீரத்தையும் வலிமையும் இவ்வுலகுக்கு உணர்த்திய தலைவரின் ஆத்மாவா? எந்த ஆசைக்கும் அடிபணியாத உறுதி. அந்த உறுதி சாதாரண மனிதனால் கடைபிடிக்க முடியாது. அதனால் அவர் ஒரு அவதாரம். எனவே 2026இல் கருத்து கணிப்பில் உள்ளது போல் கண்டிப்பாக நடக்கும். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். எத்தனை ஊடகங்கள் மறைத்தாலும் இந்த ஆதவனை உங்களால் மறைக்க முடியாது. வாழ்த்துக்கள் சீமான் அண்ணா, தொடரட்டும் உங்கள் பணி. தமிழ் தேசியம் வெல்லட்டும், தமிழகத்திற்கு நல் ஆட்சி கிடைக்கட்டும்.